உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய மார்கழி சங்கடஹர சதுர்த்தி. இந்த நாளில் நம்ம வீட்டில் தீபம் ஏற்றும் போது இந்த பொருளை சேர்த்து தீபம் ஏற்ற வேண்டும். நம் வேண்டுதல்கள் நிறைவேறும், பண கஷ்டம் தீரும். என்ன வந்து செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். பொதுவாக புதன்கிழமை அப்படின்னு சொன்னாலே அது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு நம்ம சொல்லணும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்ற இந்த ஒரு வார்த்தையை அது மிகைப்படுத்தி காட்டுறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொன்னாலே நம்ம கஷ்டங்கள் எல்லாத்தையுமே அழிக்கக்கூடிய ஒரு நாள். அதோட நம்ம சங்கடங்கள் தீர்வதற்கு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாள். இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி அப்படின்றது நமக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது, ரொம்ப அற்புதமான ஒன்று அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி இது இந்த வருடத்துடைய கடைசிலையும் வரக்கூடியது அப்படின்றதுனால இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. சரி, இந்த ஆஹ் சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஆஹ் இன்னைக்கு சாயந்தரம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பூட்டு வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றும் போது இந்த ஒரு பொருளை நம்ம தீபம் ஏற்ற வேண்டும். இது என்ன பண்ணணும் அப்படின்னா, பொதுவா நம்ம எப்படி தீபத்துல வந்து ஆஹ் பஞ்சு திரி போடுவோமோ அது கூட சேர்ந்து வெட்டி வேரையும் திரித்து அதுல வந்து நம்ம தீபம் ஏற்றணும். இது நீங்க காமாட்சி அம்மன் விளக்குல ஏற்றதை தவிர்த்துட்டு ஒரு சின்ன மண் அகல் விளக்குல பஞ்சத்திரியோடு அந்த வெட்டி வேரையும் திரிச்சு அதுல வந்து நீங்க தீபம் ஏற்றணும். அதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ, உங்களுக்கு என்ன வந்து நிவர்த்தி ஆகணும் ஆஹ் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து மனசார நினைச்சிட்டு விநாயகர்கிட்ட வேண்டிட்டு அதை வந்து ஒரு வெள்ளை துணியில முடிஞ்சு நீங்க வந்து ஆஹ் அதை எடுத்து வச்சுக்கோங்க உங்க பக்கத்திலேயே. இப்ப உட்கார்ந்துட்டு விநாயகர் அகவல், உங்களுக்கு தெரிந்த விநாயகருடைய பாடல்கள் இது எல்லாமே நீங்க வந்து சொல்லணும். இந்த மண் அகல் விளக்கை வந்து வெறும் தரையில வச்சு ஏத்தாதீங்க. ஒரு சின்ன தட்டு வச்சு அது மேல ஏத்தணும். எப்போ எந்த தீபம் ஏத்துறோம் அப்படின்னாலும் சரி, இல்ல பூஜை பொருட்களா இருந்தாலும் சரி, வெறும் தரையில வைக்காம இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சு அதுக்கு மேல வைத்து நம்ம ஏத்துறது தான் ஆஹ் உகந்தது. ஸோ இப்போ இந்த வெட்டி வே தீபத்தை நீங்க முதல்ல வந்து ஏத்திட்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை உங்க கைகளில் வச்சுட்டு மனசார வேண்டிட்டு அதுக்கப்புறமா அது ஒரு வெள்ளை துணியில நீங்க வந்து முடிஞ்சு நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடுங்க. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்க வந்து பிள்ளையார் கோவில போய் செலுத்தணும். இதுதான் இந்த இந்த ஒரு நாள்ல செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆஹ் சாயந்தரம் பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் கோவில்கள்ல பூஜைகள் வந்து நடக்கும். அந்த பூஜைகள்ல நீங்க தவறாம கலந்துக்கிட்டு உங்களால அபிஷேகத்துக்கு என்ன வாங்கி கொடுக்க முடியுதோ அதை வந்து நீங்க வாங்கி கொடுக்கலாம். வரக்கூடிய பக்தர்களுக்கு ஏதாவது உங்களால பிரசாதம் கொடுக்க முடியுது அப்படின்னா அதை வந்து இந்த நாள்ல கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப நல்லது. உங்களுக்கு எந்த ஒரு வேண்டுதல் இருக்கு, கடன் வந்து அதிகமா இருக்கு, கடன் சுமை தீரணும், ஆஹ் இல்ல வீட்டுல வந்து நல்ல காரியம் நடக்கணும், இப்படி எது நினைக்கிறீங்களோ அதை மனசார வேண்டிட்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்க வந்து பீரோல வச்சுடுங்க. உங்க வேண்டுதல் எப்ப நிறைவேறுதோ உடனடியாக அதை கொண்டு போய் நீங்க விநாயகர் கோவில்ல சேர்த்துருங்க. இந்த ஒரு பரிகாரம் வந்து நிறைய பேருக்கு நல்ல ஒரு பலன் கொடுத்த பரிகாரம். தவறாம முயற்சி பண்ணி பாருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.